Hello friends, welcome to my channel. இங்கே பார்த்தீங்களா, ரோஸ் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மழைக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக வந்து மொக்கு வச்சு நல்லா பூ பூத்துருக்கு. இந்த மலையை மழைத்துளி பாருங்கள், அந்த ரோஸ் மேலே அப்படி அழகாக வந்து முத்து முத்தாக இருக்குன்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா அழகாக கொத்து கொத்தாக துளிர் விட்டு பூத்து இருக்குங்க. எவ்வளோ தான் இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் மனசில் ஒரு கஷ்டம் எவ்வளோ தான் இருந்தாலும் சரி, நம்ம இது மாதிரி வந்து இந்த பூக்களில் வந்து பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ லேசாக இதமாக இருக்கும். இந்த மாதிரி பூ பார்க்க பறிக்கிறதுக்கே மனசு வராதுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே அழகாக அந்த மழை தண்ணி பாருங்கள், அப்படியே மேலே முத்து முத்தாக பார்க்குறதுக்கும் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. ஸோ நல்லா கொத்து கொத்தாக பூத்து இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரோஸ் வந்து டக்குன்னு பறிக்கிறதுக்கே மனசு வராதுங்க. அது செடியில் வச்சு அழகு பார்க்குறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது மாதிரி யாருக்கு ரொம்ப பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.